உங்கள் Chutti ponnu Meena. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான் வச்சுட்ருக்கேன். பாருங்கள், அவ்வளோ கொதிச்சிருச்சு. அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டாச்சு. நீ வந்து சாப்பாடு வந்து வேகறதுக்கு கொஞ்சமாக நம்ம வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். வந்து கல் உப்பு போட்டுக்கிறேன். சாப்பாடு வந்து வேக இருக்கலாம் போட்டுட்டு நல்லா வந்து அரிசி நல்லா கலச்சிடணும். அது கொஞ்ச நேரம் வந்து சாப்பாடு வேகட்டும். இங்கே பாருங்கள், அவ்வளோ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தை வந்து சாப்பாடு வெந்துட்டும் வேகட்டும். அது வரைக்கும் சாப்பாடு வெந்துட்டுருக்கு. சாப்பாடு வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து இன்றைக்கி இங்கே நைட்டு என்ன சமையல் பார்த்தீங்கன்னா கேரட் சாதம் தான். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னா கேரட்டு, அப்புறம் வெங்காயம், அப்புறம் வந்து குடமிளகா. அந்த சைடில் வந்து சாப்பாடு வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து சாதம் சாதம் வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து சாதம் கிளறதுக்காக இந்த பொருளாக எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு, வெங்காயம், குடமிளகாலாம். இப்போ வந்து நம்ம தாளிக்க ரெடி ஆயிடலாம். ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ அந்த கடாய் வந்து கொஞ்சமாக சூடாகட்டும், அப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடாய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். அது காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து கடுகும் உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு, வெடிச்சு வருது. இப்போ வந்து இது கூட கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். வந்து கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ கடலப்பருப்பு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் வந்து வேகறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வெங்காயம் நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வரட்டும். ஒரு ரெட்டிஷ் கலரில், ஒரு சிவப்பு கலர் மாதிரி நல்லா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வெந்து வந்தால் தான் அதுக்கப்புறமா நம்ம வந்து குடமிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம குடமிளகா சேர்த்துக்கலாம். சாப்பாடு வெந்துருச்சு. இப்போ நம்ம வடிச்சுக்கலாம். குடமிளகா வெந்துருச்சு. ஆனால் குடமிளகாயில் இருக்கிற விதையெல்லாம் நான் எடுத்துட்டேன். அதனால் அதில் காரம் இருக்காது. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் தனியாக வந்து குழம்பு தூள் போட்டுக்கோங்க. இப்போது கேரட் துருவி வச்ச கேரட் சேர்த்துக்கலாம்.
எதுக்கு கேரட் துருவி சாதத்தில் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேரட் துருவி போடும்போது குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு வந்து மென்று சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ வந்து கேரட் வேகறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். கேரட் வந்து வேகறதுக்காக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வணக்கி விடலாம். இப்போ வந்து கேரட் வந்து நல்லா வெந்துருச்சு. நான் ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், குடமிளகாக்கு வந்து உள்ளே இந்த விதையெல்லாம் நான் எடுத்துட்டேன், அதனால காரமாக இருக்காது. அதனால் வந்து நான் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப வந்து நான் அளவாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நான் சாப்பாடு வந்து வடிச்சிட்ருக்கேன். சாப்பாடு கொஞ்ச நேரம் கஞ்சி வடிட்டோம், அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு கலந்துக்கலாம். இப்போ சாப்பாடு வந்து வடிச்சிட்டேன். வந்து சாப்பாடு வந்து நம்ம இந்த கேரட்குள்ளே கலந்துக்கலாம். இப்போ வந்து சாப்பாடை வந்து இது இந்த கேரட்குள்ளே வந்து கலந்துக்கலாம். கேரட் சாதம் வந்து கிளறியாச்சு. நல்லா சாதமும் பாருங்கள், கேரட் சாதம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த கேரட் சாதத்துக்கு டேஸ்ட் கொடுக்குற மாதிரி, வாசனை தர மாதிரி நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கலரி விட்டுக்கலாம். எப்படின்னு பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி கேரட் சாதம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எப்படி வந்திருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன சாதம் செஞ்சாலும் அது வந்து சூப்பராக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக செய்யுங்க. உங்கள் வீட்டுக்காருக்கா இல்லை உங்கள் குழந்தைங்களுக்காக யாருக்காவது அவங்களுக்கு பிடிச்சி அவங்கள நினச்சிட்டு நீங்கள் சமைங்க. ரொம்ப சாப்பாடு சூப்பராக வரும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் சாப்பாடு ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ கேரட் சாதம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லோரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.